ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் உங்க Randy Ranjith பேசுகிறேன். இந்த பிக் பாஸ் தமிழ் சீசன் நைன்ல நிறைய விஷயம் வந்து பார்க்கவே முடியலங்க. அது ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா சண்டை. சண்டை எடுத்துக்கோங்களேன். இப்போ வந்து கடந்த ஒரு எட்டு சீசனா வந்து சண்டை வந்தாலே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டா இருக்கும். ரொம்ப ஒரு மாதிரி யார் சண்டை போட்டாலும் வந்து வெறியா இருக்கும் நம்மளுக்கு. ஒரு சண்டை வர்றதுக்கான ரீசன் இருக்கும். இப்போ மொதல் சீசன் எடுத்துட்டீங்கனாலே நம்ம ஓவியா இருக்காங்கல்ல, அவங்க வந்து ஒண்ணுமே பண்ணலங்க, ஒண்ணுமே பண்ணல. என்ன தெரியுமா பண்ணாங்க, அந்த சக்தின்னு ஒருத்தர் போப்புல, அவனை வந்து முறைச்சாங்க. அதான் நம்ம பி வாசோட பையன், அவனை வந்து முறைச்சாங்க. அந்த ஒரு முறைய வந்து செம்ம ட்ரெண்டு, செம்ம வைரல் ஆகி அதுக்குன்னே வந்து ஓவியா ஃபேன்ஸ் கிளப்பு, ஓவியா ஆர்மின்னு சொல்லிட்டு செம்மையா ஸ்டார்ட் பண்ணி பயங்கரமா ஓடி இந்த சீசன். அது அந்த ஒரு சண்டையிலே சொல்றேன், சின்ன சண்டையிலே. அதே மாதிரி வந்து அந்த ஹிஸ்டரியை போட்டி போட்டீங்கன்னா ஆரிக்கும் பாலாக்கும் நடந்ததெல்லாம் செம்ம சண்டை சூப்பரா இருக்கும். அதே மாதிரி அர்ச்சனா போட்டது சண்டை எல்லாம் சூப்பரா இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இவ்வளோ ஹிஸ்ட்ரியில பிக் பாஸ் ஹிஸ்ட்ரியிலே இந்த அளவுக்கு சண்டைகள் நடந்து ஒரு பிக் பாஸ் ஷோ தான் நம்ம தமிழ் பிக் பாஸ். ஆனா இப்போ வந்து இந்த சீசன் தமிழ் நைன்ல வந்து சண்டை நடக்குது. அது வந்து சண்டை தானாலே ஒரு டவுட்டா இருக்குது. அந்த மாதிரி வந்து மொக்கையா போயிருந்தது. இப்போ சண்டை நான் யார் தெரியுமா போடுறேன், இப்போ திவாகர் வந்துடா போல, அது எதுக்கு, அது சண்டையே கிடையாது, ஏய் ஏ ஏன்னு கத்துறா போல. ஆனா புசுன்னு போயிடுது. ஏன்னா வந்து அவர் போயிட்டு நிக்கிறதுல எதுக்கு அப்படின்னா, எனக்கு வந்து என்னை வந்து ட்ரால் பண்றானுங்க, பாடி ஷேமிங் பண்றானுங்க, நீ வா போன்னு கூப்பிடுறானுங்க, வாடா போடான்னு கூப்பிடுறானுங்க சொல்லிட்டு இது ஒரு சண்டையான்னு சொல்லிட்டு போற மாதிரி போறாரு. சரி போறாரு, அது பயங்கரமா பேசுவாருன்னு பார்த்தா பேசினே இருக்கிற மாதிரி அறுக்குற பேடு போடுறாரு. ஓகேங்களா? அதை வந்து கேட்கவே முடியல நம்மளால. அது சரி வேற என்ன அடுத்த கட்டத்துக்கு நவுறுனா அதுலயே சுத்தி இருந்தா எப்படி அப்படின்னு நம்ம நம்மளுக்கு ஃபீலிங் ஆகும். ஸோ வந்து ஒரு ஒருத்தரையும் போயிட்டு இந்த கமருதீன் கூட இப்போ ரீசெண்டா வந்து சபரி கூட சண்டை வருது. ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது அப்புறம் பார்வதி கூட, ஸோ இதெல்லாம் வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு டே அடுத்து என்னடா பண்ண போறீங்க, இதே தானே பண்ணின்னு இருக்கிறீங்க, அடுத்து என்னடா பண்ண போறீங்க அப்படின்னு நம்ம வந்து கொஸ்டின் ஆகுது. இந்த யார் நம்ம திவாகர் வாட்டர் மலர் சண்டை ஒரு வேஸ்ட்டு, மூஞ்சி நேரம் கத்துற மாதிரி இருக்கும். அது வந்து புசு புசுவா புசுவான மாதிரி புசுன்னு போயிடும், அந்த மாதிரி மொக்கையா இருக்கும். சரி அடுத்தது பார்த்தீங்கன்னா பார்வதி. பார்வதி சுத்தம், அது வந்து வாய் எது கத்துறதுன்னே தெரியாது. அதாவது கத்துறது ஒரு கரெக்டான பாயிண்டா கத்தணுங்க. எப்பவுமே கத்தினே இருந்தா அது வந்து மதிப்பே இருக்காது அந்த கத்துறதுக்கு. அதுதான் இந்த சீசன் நடந்துருக்கு. ஸோ பார்வதி வந்து ஏன்னா ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் ஆர்கியூமெண்ட் பண்ணாலும் அது வந்து வேல்யூ இல்லை, மொக்கையா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இந்த சீசனுக்கு போயிடுச்சு. ஸோ பார்வதி அதோட மதிப்பை வந்து அது இழந்துருச்சுன்னு தான் சொல்லுவேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம கம்ருதீன் கம்ருதீன் சுத்தம் அவன் வந்து எதுக்கு சண்டை போறானே தெரியாது. திடீர்னு வந்துட்டு நீ சின்ன பையன்டா, நீ எதுக்கு என் கூட மோதுறேன்னு. ஆனா அவன் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். அவன் துஷாரு அவன் ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். திடீர்னு வந்து ஏன்டா என் கூட சண்டை போடுற, மொச்சின்னு அவனுக்கு அவள் தான் மரியாதை அப்படின்றான். இதே வந்து எல்லாரும் கூடயும் பண்றது. ஸ்டார்டிங்ல திவாகர் கூடயும் அது பண்ணான். டேய் நீலாம் ஒரு ஆளா சொல்லிட்டு அசிங்கமா கேட்டிருந்தான். ஜோக்கர் சொல்லிட்டு கலாய்ச்சிருந்தான். ஸோ அதனால வந்து இந்த இந்த சண்டைகள்லாம் பாருங்களேன், ஒரு ஒத்துல சண்டைகள்லாம் இருக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரம்யா ஜோ ரம்யா ஜோ அது ஆல்ரெடி மயக்கம் போட்டு ஊதணும். அது வந்து சண்டை வருதுன்னா அது எதுக்கு வருது என்னன்னே தெரியாம பேசுது. அது யாரு என்னன்னே தெரியாம பேசும். அதுவும் வந்து சரி பேசுது. அடுத்த கட்டம் என்னன்னு தெரியல, எல்லாம் புசு புசுன்னு போயிடுறாங்க. மற்றபடி இந்த வீட்டுல யாருங்க சண்டை போடுறா? சண்டை போடுறதுன்னு ஆள் இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு சண்டை நடக்கிறது இல்லை நார்மலாவே, நடந்தாலும் அது வேல்யூ இல்லாத மாதிரி பண்ணிடுறானுங்க. அதுதான் வந்து இந்த பிக் பாஸ் சீசன் தமிழ் நைனை வந்து ரொம்பவே ஒஸ்டா போகுது. ஏன்னா இது முன்னாடி சீசன் எல்லாத்துலயுமே ஆடியன்ஸ் வந்து சீசனை பார்க்கறதுக்கு காரணமே சண்டைகள் தான். அந்த சண்டை வந்து இன்ட்ரெஸ்டா இருந்தா தான் வந்து நம்மளுக்கு வந்து பார்க்கவே தோணும். அந்த சண்டையை வந்து மொக்கையா பண்ணிடுறீங்க. கொடுக்குற டாஸ்க்கு சரியில்லை, டாஸ்க்கு வந்து ஒர்த்தே இல்லை, எப்போ ஸ்டார்ட் ஆகுது எப்போ முடியுதுன்னே தெரியல, புசுன்னு முடிஞ்சிட்டு சண்டையும் இன்ட்ரெஸ்டா இல்லை. ஓகேங்களா? இப்படி இருக்கும்போது நம்ம வந்து அந்த ஷோவை எதுக்கு பாக்குறோன்னே தெரியல. எதுக்கு பார்க்கணும் சொல்லும் பாருங்க, ஒண்ணுமே இல்லை. ஏன்னா ஒரு கிரியேட்டிவா யாருமே எதுவுமே பண்ணல, அட்ராக்டிவாவும் யாருமே இல்லை. அப்படிங்கும் போது எதுக்குதான் இந்த ஷோவை பார்க்குறோன்ற ஸ்டேஜ்ல எங்களை ஆடியன்ஸ் எல்லாம் தள்ளி விட்டீங்களா? சூப்பர் தான், இதே மெயின்டைன் பண்ணுங்க. அடுத்த சீசன்லாச்சும் கண்டஸ்டன்ஸை ஒழுங்கா செலக்ட் பண்ணுங்க, நல்ல விதமா வந்து பர்ஃபார்ம் பர்ஃபார்ம் பண்ண விடுங்க. சண்டே எல்லாம் நல்லா கொஞ்சம் நல்லா போடுற மாதிரி எடுங்கடா. வாயே ஆட தரல இதுங்களுக்கெல்லாம். அதாவது பைத்தியம் மாதிரி பேசுங்க, பைத்தியம் மாதிரி பேசக்கூடாது. தெளிவா சண்டை போட்டு அடிக்கணும். அதுதான் வந்து ஒரு நல்ல சண்டைக்கு அழகு. ஸோ அந்த ஒரு கண்டஸ்டன்ஸா செலக்ட் பண்ணுங்க. இந்த சீசன் ஒரு ஃபிளாப்பு தாங்க. Big Bigg Boss Tamil season nine ஒரு ஃபிளாப்பு தான். ஸோ சீசன் டென்லயாச்சும் ஒரு நல்ல கண்டஸ்டன்ஸாக செலக்ட் பண்ணீங்கன்னா தான் அந்த சீசன் நல்லா ஓடும் நான் சொல்லிக்கிறேன். அதே மாதிரி வந்து ஒரு டாஸ்க் வைக்கிறீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லாக வைங்க. டாஸ்க் வந்து ஆடியன்ஸுக்கு தெரியணும், புரியணும். நீங்க வைக்கிற டாஸ்க்லாம் வந்து அப்படியே எப்போ என்ன நடக்குதுன்னே தெரியல டாஸ்க்கு, அது கேமராவும் காட்டுறதுக்குள்ள அது முடிஞ்சே போயிடுது டாஸ்க்கு. அந்த மாதிரிலாம் வைக்கவே கூடாது. டாஸ்க் டாஸ்க்கு ரொம்ப நேரம் நடக்கணும். அது வந்து ஆடியன்ஸ் என்கரேஜ் பண்ணணும். அப்பதான் வந்து கண்டஸ்டன்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இல்லைன்னா வந்து அவங்க என்ன பண்ணா எங்களுக்கு என்ன அப்படின்ற மாதிரி ஆயிடுது. ஸோ புசுன்னு போயிடுது டாஸ்க் எல்லாமே. ஸோ டாஸ்க்கை ரெக்டிஃபை பண்ணி நல்ல டாஸ்க்காக கொடுங்க ஃபர்ஸ்ட்டு. இந்த மாதிரிலாம் நிறைய இன்ட்ரெஸ்டாக பண்ண பண்ணாதாங்க ஷோ ஓடும். ஒன்றுமே பண்ணாம மொக்கையா வச்சிருந்தா அது எப்படிங்க ஓடும்? ஏன் நிறைய பேர் பார்க்கறது இல்லை, நானே சொல்றேன், நிறைய பேர் வந்து பார்க்கறதே இல்லை இந்த சீசன். சும்மா அப்பப்போ ரீல்ஸை வச்சு பார்த்து தான் கமெண்ட் பண்றாங்களே தவிர இன்ட்ரெஸ்டாக உட்காந்து பார்க்கறது இல்லை. நான் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்க்குறேன். என்னாலும் யோசிச்சு பாருங்க, என்ன எதுக்கு பார்க்குறேனே தெரியல, அப்படியே ரொம்ப உட்காந்து பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ கொஞ்சம் இன்ட்ரெஸ்டாக என்ன பண்ணுங்க சொல்லிட்டேன். நன்றி.